Praise the Lord, I agree of Jesus Christ. So today's verse is going to be Romans eight thirty-nine. Nor height, nor depth, nor any other created thing shall be able to separate us from the love of God which is in Christ Jesus our Lord. So இந்த verse வந்து காடுக்கு வந்து சொல்கிறார். ஆனால் வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு விஷயமே நம்மளுக்கும் காடுக்கும் வந்து இருக்க பாண்டை வந்து செப்பரேட் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து வந்து நம்மளோட பாண்ட் வந்து ஸ்ட்ராங்காக வந்துருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து காட் வந்து வந்து பிலீவ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதில் வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து நான் காடை வந்து பிலீவ் பண்ணுறேன், என் முழு மனசோட நான் வந்து காடை வந்து பிலீவ் பண்ணுறேன்னு தான் சொல்லுவாங்களே தவிர, ஆனால் முழுமையாக வந்து காட் வந்து பிலீவ் பண்ண மாட்டாங்க. சின்ன சின்ன உலக பிரகாரமான விஷயத்துக்காக வந்து அந்த ஒரு ஒரு சுச்சுவேஷன் வந்து வரும்போது காடை திரும்பி கூட பார்க்காம காடை பற்றி நினைக்காமலே வந்து இருப்பாங்க. ஆனால் கடவுளோட பிள்ளைங்க நம்ம காடை வந்து உண்மையாலே வந்து நம்ம வந்து அவர் மேலே அன்பு வச்சுருக்கோன்னா வந்து எவ்வளோதான் சாத்தான் நம்ம வாழ்க்கையில் உலக பிரகாரமான விஷயத்தை கொண்டு வந்தாலும் சரி, நம்ம வந்து நம்மளுக்கும் காட்க்கும் இருக்க பாண்டை வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஹோல்ட் பண்ணி வந்து நிற்கணும். அப்படி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக காட் வந்து அவரோட அன்புனால நம்மளுக்கு வந்து நிறைய மர்சி காமிச்சு வந்து நம்ம வாழ்க்கையில் இன்னும் மேலும் மேலே நம்மளுக்கு வந்து உயர்த்தி நமக்கு தேவையான ஒவ்வொரு பிளெஸ்ஸிங்ஸுமே வந்து கொடுத்து நம்ம வந்து பிளெஸ்டாக வச்சுப்பாரு. ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோதான் ஒரு பிரச்சனை இருந்தாலும், ஒரு மவுண்டன் அளவுக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்ம வந்து காடையே பிடிச்சிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில வந்து பெஸ்ட்டாக வந்து இருப்போம். சரி, நம்ம ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எந்த ஒரு விஷயமும் வந்து ஏசப்பா உங்ககிட்ட வந்து எங்களை வந்து பிரிக்காமல் வந்து வச்சுருப்பீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. எந்த ஒரு உலக பிரகாரமான விஷயத்துக்கும் ஏசப்பா நாங்கள் வந்து செமி கொடுக்காம வந்து இருக்கிறதுக்கு தான் சொல்லுங்கள் ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.